நான் எனக்கு உயிரை பத்தி நான் கவலைப்படல, அது ஒரு பொருட்டாவும் கிடையாது. ஏன்னா அதிகம் போட அதிகமா தாங்கப்பட்டவன் நான் ஒருத்தனா தான் இருப்பேன். இந்த இடத்துல இருந்து பாத்துக்க, உச்சில இருந்து உள்ளங்கால வரைக்கும் துப்பாக்கி வச்சு சுட்டாங்க, வெடிகுண்டு வச்சு எரிஞ்சாங்க, அருவா கத்தி வச்சு வெட்டாங்க. உயிர் ஒரு மயிரும் முடுங்க முடியாது. பதினஞ்சு பாட்டு எனக்கு பேசி
இல்ல நான் பண்றேன், கலவரம் பண்றேன், கைது பண்ணுவேன், வழக்கு போடுவேன். நான் பார்க்காத சிறைச்சாலை இன்னும் புதுசா இருக்கா? போடு வழக்கு, எத்தனை வழக்கு வேணாலும் போடு, எத்தனை வருஷம் வேணாலும் ஜெயில வை, நான் சந்திக்க கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது. எங்களை அடக்குவதற்கு காவல்துறையும் பத்தாது.
ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, உறுதி செய், உறுதி செய். வன்னியர் குல தமிழர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இட பங்கீட்டை உறுதி செய். தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு, வெளியேற்று, வெளியேற்று. தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலிலிருந்து வெளியேற்று. தமிழ்நாடு அரசு, ஒன்றிய அரசு, கணக்கெடுப்பு நடத்து, கணக்கெடுப்பு நடத்து. குடி வாரி மொழி வாரி கணக்கெடுப்பை உடனே நடத்து. ஒரே தீர்வு, ஒரே தீர்வு. சமூக நீதி சிக்கலுக்கு விகிதாச்சார இட பங்கீடு. ஒரே தீர்வு, ஒரே தீர்வு.
கீழ உறுப்பினர் மா தேவேந்திரன் அவர்களே, தலைமையேற்று கண்டன முழக்கம் எழுச்சி உரை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு வடிவேல் இராவணன் அவர்களே, மாநில பொருளாளர், பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில பொருளாளர் எங்களது அக்கா கவிஞர் திலகபாமா அவர்களே, இந்த கூட்டத்திலே கன்னட கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய என் அருமை சகோதரர்களே, அருமை நண்பர்களே, மாற்றுக் கட்சியை சேர்ந்த தோழர்களே, தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தினுடைய பல அமைப்புகளில் இருந்து வருகை தந்து சிறப்புரையாற்றிய என்னுடைய உடன்பிறவா சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வன்னியர் சங்கத்தினுடைய சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊர் உறங்கினாலும் தான் உறங்காமல் தான் உறங்கும் பொழுது கொண்ட கொள்கை மறவாத தைலாபுர தோட்டத்திலே வாசம் கொண்டு தமிழ் இனத்தினுடைய தமிழக மக்களினுடைய ஒவ்வொரு குறைகளையும் தமிழக மக்களை பாதிக்கக்கூடாது என்ற எண்ணத்திலே அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகனாக இன்று தள்ளாத வயதிலும் இளைஞர்களை போன்று சுறுசுறுப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயாவினுடைய பொற்பாதத்தை தொட்டு வணங்கி, எங்கள் கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், ஏழைகளினுடைய ஏந்தல், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், ஈட்டி வாய்ந்தாலும் இமை கொட்டாத இளைஞர் பட்டாளத்தினுடைய எழுச்சி நாயகன் மருத்துவர் Anbumani Ramadoss அவர்களை வணங்கி இந்த நேரத்திலே என்னுடைய உரையை நிகழ்த்துகின்றேன். பாட்டாளி மக்கள் கட்சியும் தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய மக்கள் தொகை அடிப்படையில் இட பங்கீடு வழங்க வேண்டும் என்றும், தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று வன்னியர் சங்கத்தினுடைய சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். வன்னியர் சமுதாய மக்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கல்வி வேலை வாய்ப்பில் வழங்க வேண்டும். அந்த மக்கள் இன்றளவும் விவசாய வேலை கூலிகளை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எதிர்காலத்தை கருதி தமிழக அரசு உடனடியாக வன்னிய சமுதாய மக்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பில் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வழங்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். விவசாய பெருங்குடி மக்களாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் இன்று வரை வாழ்க்கையிலே முன்னேற்றம் அடைய முடியாத சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அல்லும் பகலும் அயராது கண்விழித்து பார்த்துக் கொண்டிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்களுடைய காலத்திலே இந்த நிகழ்வை நடத்த வேண்டும் என்று அவர் துடிப்போடு இருக்கின்றார். இந்த தருணத்திலே தமிழக அரசை கேட்டுக்கொள்கின்றேன். எங்களுக்கு கிடைக்கக்கூடிய விகிதாச்சார அடிப்படைகளுடைய பங்களிப்பை பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை தந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வேலைவாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று இத்தருணத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.